தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த இளம்பெண் தான் அஸ்வினி. இவருக்கு 19 வயதாகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் படூரில் உள்ள ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தில் BCA இரண்டாம் வருடம் படித்து வருகிறார். இதற்காக அவர் ஏக்காட்டூரில் ஹாஸ்டலில் தங்கியும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் சனி ஞாயிறு காலேஜ் விடுமுறை என்பதால் வீக்கெண்ட் விடுமுறையை தோழியுடன் கொண்டாட நினைத்திருக்கிறார். இதற்காக ஏக்காட்டூரில் தோழியின் அப்பார்ட்மெண்ட்டிற்கு சென்ற அஸ்வினி தோழிகள் சிலருடன் சேர்ந்து மது குடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இரவு முழுவதும் அளவுக்கு அதிகமாக மது அருந்திய நிலையில் காலையில் அஸ்வினிக்கு தொடர்ச்சியாக வாந்தி வந்துள்ளது. ஆனால் வாந்தி நிற்கவும் இல்லை. தொடர்ச்சியாக வாந்தி எடுத்த நிலையில் மயக்கமும் சேர்ந்து வந்துள்ளது. அப்போது அஸ்வினி தன்னுடைய தோழிகளுடன் தனக்கு பார்வை மங்கலாக தெரிகிறது என கூறியிருக்கிறார். இதை கேட்டு பதறிப்போன தோழிகள் உடனடியாக அஸ்வினியை டூவீலரில் உட்கார வைத்து கேளம்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு போய் அனுமதித்துள்ளனர். ஆனால் அங்கு சிகிச்சை அளித்த சிறிது நேரத்திலேயே அஸ்வினி பரிதாபமாக உயிரிழந்துவிட்டார். அஸ்வினியின் மரணம் குறித்து காவல்துறையும் விசாரணையை கையில் எடுத்துள்ளது. அஸ்வினியுடன் சேர்ந்து தண்ணி அடித்த சக தோழிகளிடமும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் மிகுந்த பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போது அஸ்வினியின் சடலத்தை கைப்பற்றி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்ய கேளம்பாக்கம் போலீசார் அனுப்பி வைத்துள்ளனர். அஸ்வினி உயிரிழந்த விவகாரம் அவரது பெற்றோருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில்தான் விடுமுறை காரணமாக தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு வந்திருக்கிறார் அஸ்வினி. ஆனால் ஊரிலிருந்து திரும்பி வந்ததிலிருந்தே கடுமையான மன உளைச்சலிலும் இருந்தாராம். அதனால்தான் தோழிகளுடன் சேர்ந்து ஞாயிறு பொழுதை கழிக்கவும் சென்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் அளவுக்கு அதிகமாக மது அருந்தியதாகவும் அதுவே அவரது உயிரிழப்புக்கு காரணம் எனவும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மதுபோதை உடலுக்கு ஒத்துக்கொள்ளாமலேயே வாந்தி, மயக்கம், பார்வை கோளாறு ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே தோழியின் அறையில் தங்கி இரவு முழுவதும் அந்த மாணவி ஓட்காவை அருந்தியதாகவும் கூறப்படுகிறது. அதனால் மாணவியுடன் யார் யார் மது அருந்தினார்கள், மது எப்படி அவர்களுக்கு கிடைத்தது என்பது குறித்த விசாரணையும் தற்போது நடந்து கொண்டிருக்கிறதாம். எனினும் மாணவியின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக காத்திருப்பதாக போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார விடுமுறை நாட்களில் ஏராளமான இளைஞர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் பொழுதை போக்குவதற்காக போதைப் பொருளை பயன்படுத்துவது தற்போது அதிகரித்து வருகிறது. இது குறித்து தமிழக அரசு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. அதே சமயத்தில் மதுக்கடைகளை நடத்தி அதனை விற்பனை செய்தும் வருகிறது. காவல்துறையும் இதனை தடுக்க கடுமையான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இளைய சமுதாயம் போதையின் பின்னால் தற்போது செல்வது பலருக்கு இது வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னை கேளம்பாக்கம் அருகே மாணவி ஒருவர் ஓட்காவை அதிக அளவு விடிய விடிய மது அருந்தி உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த சம்பவமானது தற்போது தமிழக மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.